அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வான்புகழ் கொண்ட வள்ளுவ பெருந்தகையுடைய பொருட்பாலிலே அரசியல் அதிகாரத்திலே 55வது அதிகாரம் செங்கோன்மை. ஒரு அரசன் நேர்மையான ஆட்சி புரிய வேண்டும், நீதி தவறாமல் நடக்க வேண்டும், அதற்கு துணையாக இவற்றை கொள்ள வேண்டும். அந்த செங்கோன்மையோடு நடந்தால் அந்த அரசன் எப்படி போற்றப்படுவான்? அந்த செங்கோன்மை தவறினால் அவனுக்கு ஏற்படக்கூடிய நிலை என்ன? இதுதான் அரசியலுக்கு பொருத்தமான ஒரு அதிகாரம். ஆள்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? இலக்கியத்திலேருந்து அப்புறம் நான் உதாரணம் சொல்கிறேன். ஓர்ந்து கண்ணோடா திரை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. நடுநிலைமை தவறாமல் யாரிடத்தும் இரக்கம் காட்டாமல் குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து அதற்கு தகுந்த தண்டனை விதிப்பதே அரசனுக்கு முறையாகும். வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. மழையின் செம்மையை எதிர்பார்த்து உலகத்து உயிர்களெல்லாம் வாழும். மன்னவனின் செங்கோன்மையை எதிர்பார்த்து குடிமக்கள் வாழ்வார்கள். அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். அந்தணர்களுக்கு நூல்களுக்கும் உலகில் அறம் நிலைப்பதற்கும் அடிப்படையாக நின்றது மன்னவனது அறம் தவறாத செங்கோன்மையே ஆகும். குடிதழீ கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழீ நிற்கும் உலகு. குடிகளை அணைத்து கொண்டு செங்கோல் செலுத்தும் மாநிலத்து வேந்தனின் அடிகளைத் தழுவி இவ்வுலக வாழ்வும் நிலை பெறுவதாகும். இயல்புளிக் கோலோச்சும் மன்னவன் நாட்டே பெயலும் விளைகுளம் தொக்கு. அரசனுக்குரிய இயல்போடு செங்கோல் செலுத்தும் மன்னவனின் நாட்டிலே பருவமழையும் விளைபொருட்களும் ஒருங்கே மலிந்திருக்கும்.
வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலோதும் கோடாதெனின். மன்னவனுக்கு வெற்றி அளிப்பது அவன் கையில் உள்ள வேல் அல்ல. அவன் செங்கோன்மை கோணாமல் இருந்தாலானால் அவனுக்கு வெற்றி அளிப்பதாகும். இறைகாக்கும் வையகமெல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச் செயின். உலகத்தாரையெல்லாம் மன்னவன் காப்பாற்றி வருவான். முறை தவறாமல் அவன் செங்கோல் செலுத்தி வந்தால் அது அவனை காப்பாற்றி நிற்கும். என்பகத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பகத்தான் தானே கெடும். முறையிட வருபவரது காட்சிக்கு எளியவனாய் அவர்கள் குறைகளை கேட்டு ஆராய்ந்து முறை செய்யாத மன்னவன் தாழ்ந்த நிலையிலே சென்று தானே கெடுவான். குடிபுறங்காந்தோம்பி குற்றங்கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிகளை பகைவரிடந்து காத்தும் அவர்களுக்கு நன்மை செய்து பேணியும் குற்றங்களை நீக்கியும் முறை செய்தால் வேந்தனுக்கு குற்றமில்லை, அதுவே அவன் தொழில். கொலையிற் கொடியாரை வேந்தறுத்தல் பைங்கோல் களை கட்டதனோடு சேர். கொடிய செய்வாரை கொலை தண்டனையால் தண்டித்து மற்றவர்களை அருளோடு காத்தும் முறை செய்தால் பசும் பயிரில் களை எடுப்பது போன்ற சிறந்ததாகும். இப்போ அரசனுக்கு ரெண்டு வேலை. ஒன்று குடிகளை காக்கணும், கொடியவர்களை அழிக்கணும். அது எப்படின்னா பயிரில் களை எடுக்கிறது மாதிரி அரசன் அவர்களுக்கு கொலை தண்டனை மரண தண்டனை விதித்தால் கூட தவறில்லை. ஏனென்றால் நல்ல பயிரை காப்பதற்காக களையை எடுப்பது போன்றது அப்படிங்கிறார். இதுக்கு இலக்கிய சான்று இருக்குது. இருந்தாலும் ஒரு 2-3 சான்றுகளை மாத்திரம் சொல்கிறேன். இந்த உலகத்தில் எளியவர்கள்லாம் யாருன்னு கேட்டால் 3 வகையான எளியவர்கள் சொல்வார்கள். மிருகங்களிலே எளிமையானது என்று சொன்னால் மிகவும் சாதுவானது, பொறுமையானது என்று சொன்னால் ஆவினங்களை சொல்லுவோம், பசுமாடு. மனித உயிரினங்களில் சொல்லும்போது மகளிரும் குழந்தைகளும், பெண்களையும் குழந்தைகளையும் அரசு பாதுகாக்க வேண்டியது கடமை. ஆண்களை பாதுகாக்கணும், ஆண்கள் தன்னை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்வார்கள். பெண்கள் குழந்தைகள் பலவீனமானவர்கள், அவர்களை பேணி பாதுகாக்க வேண்டியது அரசனுடைய கடமை.
அப்புறம் மற்ற எல்லா உயிரினங்களையும் பாதுகாக்கணும். அது குறிப்பாக சொல்கிறேன். இலக்கிய சான்று நமக்கு தெரிஞ்ச கதை தான், இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா அரசனுடைய செங்கோன்மை எப்படி இருக்கணுங்கிறதுக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன வள்ளுவனுடைய வழியிலே வாழ்ந்த மன்னர்கள் நம்மிடம் உண்டு. மனுநீதி சோழன் கதை தெரியும். தன்னுடைய பையன்தான் போனான் தேர் ஓட்டி கொண்டு. அழகாக சேக்கிழார் சொல்வார், அவன் மீது குற்றம் இல்லை, அவன் சாதாரணமாக தான் போனான், அளவுக்கு அதிகமான ஓவர் ஸ்பீடு கிடையாது, தேரை சாதாரணமாக தான் செலுத்தி கொண்டு போனான். ஆனால் மிரண்டு ஓடி வந்த ஒரு பசுங்கன்று ஒன்று அந்த தேர் சக்கரத்தில் விழுந்து இறந்து விட்டது. அதனால் துடித்த தாய் பசுவானது மனுநீதி சோழன் அரண்மனை வாயிலிலே கட்டியிருந்த அந்த ஆராய்ச்சி மணியை அடிக்குது. அப்போ அரசன் அந்த ஒரு சாதாரண ஒரு ஐந்தறிவு படைத்த உயிர் என்று நினைக்காமல் அதற்கு ஏற்பட்ட துன்பத்தை தான் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய மகனுக்கே தண்டனை வழங்கினான். தேர்காலில் இட்டு தன்னுடைய தானே தேரை செலுத்தி பரிகாரம் தேடிக்கொண்டான். அதுதான் இங்கே சொல்கிறார். செங்கோன்மை என்பது பாரபட்சம் இல்லாமல் ஒரு உயிருக்கு துன்பம் ஏற்பட்டால் கூட அதை நினைத்து வருந்த வேண்டும். அதே மாதிரி சிபி சக்கரவர்த்தியுடைய கதையும் இருக்கும். ஒரு புறாவுக்கு அடைக்கலம் தருவதற்காக தன்னையே தன்னுடைய சதையை அறுத்து கொடுத்தான். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாவிட்டால் அந்த நாடு அழிந்து போகும், செங்கோல் வளைந்து விடும் என்பதற்கு ராமாயணமே உதாரணம். ராமாயணத்தில் ஒரு பெண் கதறுகிறாள், சீதை. எல்லா வகையான வரங்களை பெற்ற ராவணன் அழகாக வீடணன் புத்தி சொல்லுவான், உன்னுடைய அரசாட்சியிலே எல்லாரும் நன்றாக இருந்தோம், ஆனால் இந்த ஒரு பெண்ணுடைய வருத்தத்துக்கு நீ ஆளானதுனால் உன்னுடைய செங்கோன்மை வளைந்து விட்டது, நீதி தவறிவிட்டாய், உனக்கு அழிவு வந்துவிடும், அதனால் அழிந்தார்கள். மகாபாரதத்தில் அதே மாதிரி திரௌபதி கதறினால் திரௌபதிக்கு அவமானம் ஏற்பட்டது. ஆகவே அந்த கௌரவ படையானது மாவீரர்களும் அறிஞர்களும் இருந்தும் கூட அது அழிவு கண்டது. அங்கே துரியோதனனுடைய ஆட்சியிலே அவனுடைய செங்கோன்மையானது தவறியது. சிலப்பதிகாரத்தில் அருமையான காட்சி. பாண்டியன் நெடுஞ்செழியன் தவறு பண்ணிவிட்டான். கல்வனை கொணர்ந்து சிலம்பினை கொணர்க அப்படிங்க, கல்வனை கொண்டு சிலம்பினை கொணர்கன்னு சொல்கிறதுக்கு பதிலாக கல்வனை கொன்று சிலம்பினை கொணர்கனா வாய் தவறி சொன்னதுனால கோவலன் கொலையுண்ணப்பட்டான். கண்ணகி நீதி கேட்டா. நீதி கேட்ட உடனே அப்பொழுது நீதி கேட்டு தேராமன்னா அரிசி ஆரம்பிப்பா உன்னுடைய இதை சொல்லி தன்னுடைய கணவன் குற்றம் மற்றவன் என்று நிரூபித்த உடனே வளையாத செங்கோல் வளைந்ததும்பர் இளங்கோவடிகள். நெடுஞ்செழியனுடைய செங்கோல் வளைந்ததான். நான் நீதி தவறிவிட்டேனே என்றான் மன்னன் வருத்த. அவன் மன்னன் வந்து நிறைய அந்த சிலப்பதிகாரத்தில் அவர்கள் ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் ரொம்ப நல்லா இருக்கணும். இவன் நீ மன்னனை என்னுடைய கணவனை கொன்று விட்டான்னு சொன்னோன்னே உடனே உன்னுடைய கண்வன் கல்வன், கல்வனை கொல்றதால் குற்றம் என்றுன்னு இவன் சொல்லுவான். அப்புறம் நிரூபிப்பான். அப்போ நிரூபித்த உடனே அப்போ சொல்லுவான் மன்னன் நெடுஞ்செழியன், பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கல்வன். ஒரு பொற்கொல்லனுடைய வார்த்தையை நம்பி நான் தவறான தீர்ப்பு வழங்கிவிட்டேன், அதனால் நானும் அரசன் அல்ல, நானே தான் திருடன் அப்படின்னு சொல்லி அங்கேயே உயிர் துறப்பான். பாண்டிமாதேவியும் கூடவே உயிர் இழந்து விடுவார், தன்னுடைய உயிரை கொடுத்து விடுவார். ஏன்னா அவள் தான் அது காரணம். அப்போ செங்கோன்மைனா என்னன்னா, அரசன் பயிரிலே களை எடுப்பது போல குற்றம் செய்பவர்களை தயவுதாட்சண்யம் இல்லாமல் தண்டிக்கவும் வேண்டும், அப்பாவியாகிய குடிமக்களுக்கு பாதுகாப்பும் கொடுக்கணும். அப்படி ஒருவன் செங்கோலோடு ஆட்சி செய்தால் அவனுக்கு நீதி நூல்களெல்லாம் அவனுக்கு சாமரம் வீசும், அந்தணர் வகுத்த நன்னெறிகளெல்லாம் அவன் பின்னால் செல்லும், பருவமழை பெய்யும், அந்த நாடு சுபிட்சமாக இருக்கும். இதெல்லாம் அரசாள்பவனுக்கு வேண்டிய நியதியை வள்ளுவன் அழகாக காட்டுகிறான் செங்கோன்மை என்ற அதிகாரத்தில்.
இப்போ செங்கோல் என்பது என்னன்னு கேட்டால் அது ஒரு ஒப்புமை பொருள் தான். என்ன அர்த்தம்னு கேட்டால், எவன் ஒருவன் தீயவற்றை நீக்கி நல்லவற்றுக்கு பாதுகாப்பு கொடுத்து அரசாள்கிறானோ அவன் வையத்தில் எல்லோராலும் போற்றப்படுவான், இறைவனுக்கு சமமாக அவன் கருதப்படுவான் என்பதை வள்ளுவர் இந்த அதிகாரத்தில் விளக்குகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணம். ஜெய ஜெய ராம ராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீரியருளாத இறைவான் இதாராய் பறையலோரம் பாபாய். இன்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம் அற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறோர் எம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.